ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகா பெரியவா அருள்வாக்கு. சுவரில் எரியும் பந்து மீண்டும் நம்மிடமே திரும்பிவிடும். அதுபோல கோபத்தால் பிறரை தாக்கினாலும் மீண்டும் வந்து நம்மை தாக்கும். உங்களது ஆசைகள் நிறைவேற தடையாக இருப்பவர்கள் நம்மை விட கீழ்ப்பட்டவர்களிடம் கோபத்தை காட்டாதீர்கள். நிறைவேறாத ஆசை என்பது கோபம், வருத்தம் ஆகிய இரு விதங்களில் வெளிப்படுகிறது. இதில் வருத்தத்தை விட கோபத்தால் நமக்கு பிறருக்கும் பெரிய அளவில் துன்பம் உண்டாகிறது. யாரையும் கோபிக்கும் தகுதியோ உரிமையோ நமக்கு இல்லை என்பதை நினைவில் வையுங்கள். நாமும் பல சந்தர்ப்பங்களில் தவறு செய்திருக்கிறோம் என்ற உண்மை அவரவர் மனதிற்கு நன்றாக தெரியும். பல விதமான தீங்குகளில் தள்ளிவிடும் மோசமான எதிரி கோபம். இது நம்மை அண்டாதபடி விழிப்புடன் இருப்பது அவசியம். கோபம் எதிராளியை மாற்றுவதில்லை, மாறாக இருவருக்கும் இடையே வெறுப்பை உண்டாக்கி பகையை வளர்ப்பதுதான் அதன் பலன்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.